கலரை வந்து புடவை மாற்றிட்டு வந்த பிறகு நீங்கள் எல்லாருமே நினச்சிருக்கலாம், லலிதா வந்து முதல்ல அந்த சாரீ கட்டினிருந்தாங்க, இப்போ நான் அந்த கலர் சாரீ கட்டினுக்கிறாங்களே. க்ரீன் கலர் புடவை கட்டின வரும்போது எப்படி சொல்கிறது, பயத்துலேயும் இருக்கும். அது ஒரு மூஞ்சி வந்து நடுக்கத்து அழுகத்துல அப்படின்னு. அது ஏன்னா ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் நெருப்பு வந்து அப்படியே காலில் அடிச்சுதுங்க. காலில் அடிச்சோன்னா பின்னாடி போய் அப்படியே கவுந்தடிச்சு பின்னாடி போயிட்டான்.
புடவை எப்படி ஆயிடுச்சு பாருங்க,
நான் என்ன ஆகிருப்பேன்னு எனக்கே தெரில. லலிதா என்ன ஃபுல்லாகவே காலி.
ஃபுல்லாவே
காலில் தாங்க மெயின். பார்த்து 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 கொப்பளம் ஆயிடுச்சுங்க. கால் ஃபுல்லாக கொப்பளம்
இது ஃபுல்லாவே இங்கெல்லாம் கொப்பளம். ஆனாலும் நான் வந்து அது
கொப்பளம் வந்திருக்கு. அது காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. பொம்முக்குட்டி அம்மாவுக்கு ஆறாரோ.
நல்லா பழங்கள்லாம் வித்துட்டு இருக்காங்கங்க, காய்கறிங்கெல்லாம் நிறைய வித்துட்டு இருக்காங்க. பச்சை கலக்காய் பாருங்க, இந்த பச்சை கலக்காய் யார் மிஸ் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போறோங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாமாவோட பாட்டி ஊருக்கு தான் போறோம்.
பாட்டி ஊருக்கு.
அங்க எது
அதுவும் வந்து முக்கியமான விஷயம் போக போகிறோம். நம்ம லேண்டை பார்க்க போகிறோம்.
ஆமா,
எப்படின்னா நம்ம வந்து பூர்வீக சொத்துன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதனால வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்தை வந்து காட்ட போ காட்டுறதுக்காக இன்னைக்கு.
ஏன்னா இது வரைக்கும் மாமாவுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. அதனால வந்து அங்க இடம் என்னமோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா, அதனால கூப்பிட்டு இருக்காங்க.
ஆமாம், எங்களுக்கும் தெரியாது,
சரி, நானும் அப்பா அம்மா ஸ்ரீவாணி பாப்பா எல்லாம் போறோம்.
எல்லாருமே போகிறோம். நீங்களும் பாருங்க அங்கே வந்து எப்படி இருக்கு, எங்களுடைய லேண்டெல்லாம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் நம்ம டிங்கு பிங்கு வந்து விட்டு போறோம். அவங்க வந்து கத்தினே இருக்காங்க, எங்க வெளியே போறீங்க அப்படின்ட்டு. அவங்களை இட்டுன்னு போக முடியாது.
ஸ்ரீவாணி போய் பார்க்கலாமா?
இட்டுன்னு ஸ்ரீவாணி பாப்பா தூங்கி எழுந்தாங்க, உடம்பு கூத்துன்னு அப்படியே உட்காந்துருக்காங்க. இன்னும் தலைலாம் வாரல. ஆட்டோல போறப்ப தலை வாரி பொட்டெல்லாம் வச்சுக்கலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா இங்க வந்து போறதுக்கே நம்மளுக்கு ரெண்டு ஹவர் ஆயிடும்.
ஆனா வந்து இப்ப பா ஹாயா ஹாயா இப்ப பாரு, காலையில பாருங்க, நீங்களே டைம் பாருங்க, எல்லாத்தான் டைம்
ஆ ஹாயா ஹாயா. டைம் பாருங்க, கரெக்டா எட்டு பத்து ஆக போகுதுங்க.
டைம் பாத்தீங்கன்னா கரெக்டா எட்டு பத்துங்க. அதுக்குள்ளே இவ்வளோ சீக்கிரம் வந்து பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு கிளம்பிட்டு ரெடி ஆயிட்டு இருக்கோம். சரி வாங்க, நம்ம லேண்டை போய் பார்க்கலாம் வாங்க.
சரி போலாமா? கிளம்பு. ஸ்ரீவாணி
ஏ சிவானி,
ஸ்ரீவாணி இங்க பாரு, ஹாய் சொல்லு. சினிமா ஹாய் சொல்லு.
சிவானி
இன்னும் போ போதான் நல்லா பிரைட்டா ஆவா. இப்பதானே வந்து சிரிக்குது. தலை வாரியாச்சுங்க, ஆட்டோலயே தலை வாரியாச்சு. இன்னும் பொட்டு தான் வைக்கல, பொட்டு ஒண்டி வைக்கணும் ஸ்ரீவாணி பாப்பா. இல்ல நானா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம ஆயா ஊருக்கு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால ஃபுல்லாக சந்தைங்க. இங்கே உங்களுக்கு இந்த சந்தை யார் யார் வந்து காய்கறி வாங்குவாங்களோ மறக்காம ஒரு கமெண்ட் போடுங்க. ஏன்னா நான் நிறைய வாட்டி இங்கே வரப்போ வந்து சந்தையில நிறைய பேர் பார்த்துருக்கீங்க என்ன. பட் இன்னைக்கு பார்ப்பீங்களா என்ன தெரியல, ஏன்னா நாங்கள் ஆட்டோவில் போயிட்டு இருக்கோம். சரிங்களா? சரிங்க, அப்படியே நான் சந்தை காட்டுறேன் பாருங்க, என்னென்ன விற்கிதுன்னு வந்து பாருங்க.
ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லயே டிவிகே கொடி.
ஃபுல்லா சந்தைங்க, ஃபுல்லா சந்தை. மீன் இருக்கு, மீன் மார்க்கெட் இருக்கு, கருவாடு இருக்கு, காய்கறிங்க இருக்கு, கிழங்குங்க இருக்கு.
என்னடி வியாபாரம் பண்ற வியாபாரம் பண்ற மாதிரி அந்த பக்கம் இருக்குடி, அந்த பக்கம்.
ஆ அது இந்த பக்கமும் இருக்கு பாருங்க. எல்லாம் இந்த பக்கமும் இருக்கு. எல்லாம் ஜனம். ஆஹ் எல்லாம் பழங்கள்லாம் வித்துட்டு இருக்காங்கங்க, காய்கறிங்கெல்லாம் நிறைய வித்துட்டு இருக்காங்க. பச்சை கலக்காய் பாருங்க, இந்த பச்சை கலக்காய் யார் மிஸ் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
முள்ளு கத்திரிக்காய்.
இங்க ரொம்ப இதுவா விஜய்க்கு பூ செடி நல்லா இருக்குது பாப்பா.
இங்க ஃபர்ஸ்ட் அங்க போ. அப்பா பாருங்க, எங்க சர்வேர் மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவ- அவங்கன்னா அவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க. நாங்க இங்க ஆயா ஆட்டோல உட்காந்துருக்கோம்.
ஆமா, கிணறு வீடு போட பாரு என்ன?
அவர் எத்தனை வருஷம் சொன்னார்ல, அவரால் வர முடியாதுல்ல.
யாரு? ஓ, அது கமலா.
ம்
தண்ணி சமையல் தான் எல்லாமே.
இப்ப இல்ல,
இப்ப இல்ல, எல்லாருமே இதில் தான் சமைப்போம்.
ஆனா இப்ப இல்ல.
ஃபுல்லா அளந்தாச்சுங்க, அளந்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது அளக்கிற வேண்டியது. லலிதா, ஏய், சித்தப்பா நோண்டி நிக்கிறாரு சலுக்கு சலுக்குன்னு.
என்னப்பா என்ன மாமா நோண்டி நிற்கிறீங்க? ஆ இங்க ரோட்ல நோண்டி நிற்கிறீங்க, இங்கதான் வந்துக்குதா நம்மளுக்கு? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எங்கள் சின்ன மாமனார் பள்ளம் நோண்டி இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து மெனை வந்து ரோட்டில் வந்துருக்கு, அதனால வந்து ஃபுல்லாக நோண்டின்னு இருக்காங்க கல் நடுறதுக்கு. ஆ சரிங்க. ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் எங்கள் சின்ன மாமனார் கல் வந்து நட்டுட்டு பாருங்க, கெடை வர தூக்கி நான் அப்படியே வந்து இருக்கிறாரு. வாங்க வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் மாமனார் தான் வந்து கல் நட்டுன்னு இருக்கோம். இங்கே ஃபுல்லாக வேருங்களா இருக்குது, அதனால வெட்டிட்டு இருக்கோம். இதுலேருந்து அப்படியே ஃபுல்லாக அது வரைக்கும் தான் நம்ம நோண்டாமாம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா தூங்கிட்டாங்க. நம்ம வந்து நம்ம மென பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அதனால வரவில்லை பார்த்தா அப்படியே பாப்பா நாங்கள் கோவிலாண்ட உட்காந்துருக்கோம். பாப்பா தூங்கிட்டாங்க. அவங்கள என்ன பண்றது, கீழே போடலாமா என்னன்ட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். வந்து பாத்தீங்கன்னா பிரசவத்துக்கு மட்டும் இல்லைங்க, பிரசவத்துக்கு அப்புறம் வந்து நம்மள ஏத்தின்னு போறதுக்கு ஒண்டி இல்லை, இந்த மாரி ஊஞ்சல் கட்டி கூட விளையாடலாம். பாருங்க எவ்வளவு நிம்மதியா ஸ்ரீவனி தூங்கின்னு இருக்கா பாருங்க.
சும்மா தான் ஊஞ்சிலான்னு இருக்கிறாரு.
ஆ தூளியிலே தூண்டில் கட்டி அந்த மாதிரி பிரபுதேவா பா பிரபு பாடுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரி தூங்கின்னு இருக்கா. காத்துக்கு எப்படி அழகா தூங்கிட்டு இருக்கா, கியூட்டா தூங்கிட்டு இருக்கா பாருங்க. அவளை யானையில எல்லாம் நாங்க படுக்க வச்சதே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா அவ வந்து நம்ம குணா ஆட்டோல வந்து தொட்டில் கட்டுனதுனால என்னோட ஷால் எடுத்துட்டேன். ஷாலா முக்கியம், குழந்தை சந்தோஷம் தானே முக்கியம். அதனால இங்க ஒரு ஷால் போட்டேன், கீழே ஒரு ஷால் கட்டேன். ஸ்ரீவாணி பாப்பா நல்லா காத்துக்கு தூங்கின்னு இருக்காங்க.
யானை எப்படி கட்டணும் கேட்பாங்கல்ல, அதான்.
ஆஹ் ஆமா ஆமா கரெக்ட்.
யானை கட்டினது பாருங்க.
இதுவும் அவர் ஐடியா தாங்க, அண்ணா ஐடியா தான். அம்மா இந்த மாதிரி கட்டி படுக்க வைமா
ஏன்னா அவர் வந்து பசங்க வெளியே கூட்டின்னு போகும்போது இந்த மாதிரி தூங்கிடுவாங்களாம்.
தூங்கிட்டாங்கன்னா போடு கைட்டு ஷால கட்டு தொட்டில போடு ஸ்ரீவாணிய தொட்டில தூங்கிட்டாங்க.
போடு கட்டு
நல்லா காத்தும் வந்துட்டு இருக்கு.
பொம்முக்குட்டி அம்மாவுக்கு ஆறாரோ, குட்டி பாப்பாவுக்கு ஆறாரோ.
ஆறாரோ தங்க கட்டி அம்மாவுக்கு ஆறாரோ. தூங்கிட்டு இருக்கா. தூங்கிட்டேன் நானா?
ஆ தூங்கிட்டு தூங்கிட்டோம். இன்னும் முடியல, இன்னும் ஒரு பாதி வேலை இருக்கு அப்படியே நம்ம.
அதுக்குள்ள பாப்பா தூங்கிட்டாங்க. நடந்துருக்கு. இப்பதான் ஃபுல்லா கிளீன் பண்ணிருக்காங்க எல்லாமே. கல்லு பாருங்க, கல்லும் நட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேலை முடிஞ்சிச்சுன்னா நம்ம கிளம்ப வேண்டியதான்.
ஆமா.
நாங்க ஏன் ஆட்டோலயே உட்காந்துட்டு இருக்கோம்னா, வீட்டுக்கு போனா ராகு காலம் போக கூடாதுன்னுவாங்க.
ம் ஞாத்திக்கிழமை நான் ஞாத்திக்கிழமை வந்தாலே அந்த நாலரை டு ஆறுன்னு சொல்லுவாங்க, ராகு காலத்துக்கு முன்னாடியே கிளம்பணுன்ட்டு.
அதனால ஆட்டோலயே உட்காந்து. நம்ம நல்ல நேரம் ராகு காலம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அதனால நம்ம வீட்டாண்டே இருந்தால் தானே ராகு காலம் வரும். அதனால நம்ம வெளியே வந்துடலாம், வெளியே வந்துட்டோன்னே எப்போனா கிளம்பி போயிடலாம் அப்படின்னால வெளியே வந்துட்டோம் நாங்கள்.
ஆமா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊருக்கு வந்தோம். ஃபுல்லா வந்து இடம் அளந்தாங்க. அங்கங்க வந்து கல்லு நட சொன்னாங்க, கல்லு நட்டாச்சு. அதான் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். காலையில வந்தாங்க. காலையில என்னண்ணா என்னதுண்ணா கட்டு காலில் அதுக்குள்ள ஸ்டீ வாங்கிக்கணுமோ கட்சி என்னதுண்ணா ஐயோ எறும்பு கஷ்டம் இருக்கான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எட்டு மணிக்கு நம்ம கிளம்பி வந்து இப்ப பாத்தீங்கன்னா மணி ஆறு ஆயிடுச்சு. அவள்தான் இனிமேல் கிளம்பி தான் மாமா ஆட்டோல உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே பாருங்க. இங்க வாங்க, இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க. இங்க வந்து நாங்க முள்ளு ஆ இட்டுன்னு அது வந்துரு வந்துரு. இங்க வா, இங்க வா, இங்க வாங்க. இப்படி வந்து விளையாடுங்க. முள்ளு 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 அப்படி போட்டானா இப்படி வந்து நான் இப்படி வந்து ம் ஜுஜு கச்சுடும், ஜுஜு கச்சுடும், அங்க போக கூடாது.
மெல்ல போ மெல்ல போ மெல்லிடையாலே மெல்ல போ. போய் வரணும்.
ஸ்டீவானிக்கு நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியதான்.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியே தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
இரு ஏய் ரோஜா, ஆ பாடு.
சரக்கு போடலையா? சின்ன நடை நடந்து செம்பவள வாய் திறந்து அம்மா என்று அழைக்கும் போது அமுத கானம் கேட்குமடா.
யாருக்கு தெரியுமா லலிதா?
சின்ன சின்ன நடை நடந்து.
எங்க எனக்கு சின்ன மாமனாரு
ஸ்ரீவாணிக்கு பாட்டு பாடுனுங்கிறேன்.
ஸ்டீவானிக்கு ஸ்டீவானிக்கு தான் பாடுனுங்கிறாரு.
சரி ஓகேவா? தாத்தாக்கு ஒரு முத்தா குத்துறே, முத்தா குத்துறே. உனக்கு பாட்டு பண்ணார்ல?
கண்ணு வச்சிரு, கண்ணு வச்சிரு, தாத்தா கண்ணு வச்சிரு, தாத்தா கண்ணு வச்சிரு.
ஐயே அவரே அவர் பிளைன் கிஸ், அவர் பிளைன் கிஸ் கொடுக்குறாரு வாரு.
இஷ்டா கண்ணு இஷ்டம்.
The next day.
நான் லலிதா மெனை பார்க்க போனேன், நம்ம லேண்டு பார்க்க போனோங்க.
என்னப்பா? ம்
போயிட்டு அங்கே சரியாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து சர்வேயர்லாம் இருந்தாங்க ஃபுல்லாக.
ஏன்னா அவங்களெல்லாம் போடக்கூடாது இல்லைங்களா, அதனால.
ஏன்னா அவங்க கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்கன்றனால அவங்கள அலோவ் பண்ணக்கூடாது. சும்மா தூரத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஃபுல்லாகவே அளந்துன்னு இருந்தோம், பக்கத்து வீட்டில் சைடில் எல்லாமே. என்ன ஒன்று ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, நம்ம கோயிலுக்கு எதிரில் தான் நம்மளுக்கு கொடுக்குறது. அந்த லேண்டில் வந்து கிணத்து உள்ள போகுது லேண்டு. அதுதான் எப்படி போகிறது எப்படின்ட்டு ஒன்றுமே புரியல.
ஏன்னா நம்ம லேண்டு பின்னாடியே வந்து கோவிலாண்ட ஃபர்ஸ்ட்ல வந்து பெரியவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அப்பாவுக்கு தான்.
ஆமாம்,
அதனால ஃபர்ஸ்ட் வந்து அப்பாவுக்கு தான் வருது. அதுக்கப்புறம் தான் வந்து சின்ன மாமனாருக்கு, அதுக்கப்புறம் சின்ன மாமனாருக்கு, அதுக்கப்புறம் சித்திக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு சித்திக்கு, அந்த மாதிரி போகுது இல்லைங்களா.
அஞ்சு பேருக்குங்க இந்த. ஆமாம், இந்த கோயிலாண்டேருந்து அந்த லாஸ்ட்டு அந்த ரோடு வரைக்கும் ஃபுல்லாகவே நம்மளது தான், பார்ட்டு பார்ட்டாக.
நம்மளுக்கு தான். நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட்ன்றதுனால நமக்கு வந்து கிணறு வருது பின்னாடி.
ஆமாம், அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து
ஆனா அந்த கிணறுல அந்த கிணறுல வந்து நிறைய சர்ப்பம் இருக்குன்னாங்க.
சர்போன்னா பாம்பு.
அது பாம்பு பாம்பு வந்து நிறைய இருக்குன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோவில் வந்து நல்லா சக்தி வாய்ந்த கோவில். அங்க வந்து நிறைய இது சொன்னாங்க. ஒரு தாத்தா வந்து சொல்லிட்டு இருந்தாரு, நிறைய பொசிஷன் சொன்னாரு, இங்க நல்ல சக்தி வாய்ந்த கோயிலுமா இது, இங்க வந்து நினைச்ச காரியம் நடக்கும்.
உனக்கு ஒன்று தெரியுமா? அந்த கோயில் பக்கத்தில் கிணறு இருந்ததுல்ல, அந்த கிணத்து பக்கத்தில் தான் மரம் இருக்கும்.
ம் ம்
அந்த அரச மரம்.
அரச மரம், வேப்ப மரம்.
அதில் போயிட்டு ஊஞ்சல் ஆடிக்கின்னு ஜாலியாக விளையாடி, ஆமாம் சூப்பராக இருக்கும்.
நீயா?
அப்போல்லாம் வந்து நம்ம இடத்துல வந்து பனை மரம் இருக்கும், பனை மரம் இருக்கும்.
இப்ப எதுவும் இல்லை, ஃபுல்லா காலி மனையா.
இப்போ எல்லாமே காடு மாதிரி இருக்குது.
அப்புறம் அந்த தாத்தா சொன்னாரு, இந்த மாதிரி இங்க வந்து பூர்வீக கோவில்.
அதுக்கு ஏய் லலிதா, அந்த கிணறு அங்கே இருக்குதுன்னு சொன்னேன்ல, மேலே ரோட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு கிணறு இருக்கும்.
ஆமா. ஆ.
அந்த கிணறு அதை விட பயமாக இருக்கும். ஏன் தெரியுமா?
ஓ
இந்த பக்கமும் முள்ளுச்செடி, அந்த பக்கமும் எதிர்லேயும் முள்ளுச்செடி, பனை மரமும் இருக்குது.
முடிச்சு.
அப்போல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும்.
ஆனா நிறைய பாம்புங்க இருக்கும் அந்த இடத்துங்கெல்லாம்.
ஆமாம்,
பனை மரம் இருந்தாலே பாம்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த தாத்தா தான் சொன்னாரு, நல்ல சக்தி வாய்ந்த கோவில். ஃபர்ஸ்ட் வந்து அம்மன் தான் அங்க அம்மன் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அம்மனை சார்ந்து வரும்போது தான் எல்லாருமே சாமியும் வச்சாங்க.
அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சுத்தி வந்து சாய்பாபா எல்லா சாமியும் வச்சாங்க.
ஏன்னா வந்து பூர்வீக சொத்துனாலே ஒரு சந்தோஷம்தான்.
உம் அது நம்மளுக்கு கோவில் கிட்ட இருக்குன்னா அது எவ்வளவு ஒரு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ரொம்ப ஹாப்பிங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா
நல்லபடியா போனோம், நல்லபடியா அழுந்தோம், நல்லபடியா திரும்பி நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்தோம்.
இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது.
உம்
இன்னும் வந்து பாதி பாதியாக பிரிக்கணும். ஏன்னா அஞ்சு பேருக்கு இல்லைங்களா, பாதி பாதியாக பிரித்து எடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஆனால்
இதை ஏன் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்னா, அங்க வந்து நாங்க வீடு கட்ட போறோம். உண்மையாலுமே வந்து நாங்க அங்க வீடு கட்ட போறோம்.
அதனால தாங்க சொல்லிகிட்ருக்கோம்.
அதனாலதான் வந்து நாங்க சொல்லிட்டு இருக்கோம், வேற ஒண்ணும் இல்லை.
ஏன் வீடு கட்டுறது வந்து நம்ம வீட்டாண்ட தான் கட்டுற மாதிரி ஐடியா இருந்தது. அங்கே லேண்டு போட்டதுனால
பட் இருந்தாலும் நம்ம அங்க போறோம் இல்லைங்களா, அங்க சின்ன மாமனார் இருக்காங்க, இன்னொரு மாமியார் இருக்காங்க, எல்லாருமே அங்க இருக்காங்க.
எல்லாருமே அங்கே தாங்க இருக்காங்க.
பட் ஒரு ச ஒரு திருவிழா ஒரு ஃபங்க்ஷன் எதுனா போயிட்டு திருப்பி உடனே ரிட்டர்ன் வரதாகுது, அங்க தங்க முடியல.
இப்போ கூட நம்ம போனோம் இல்லைங்களாங்க. இப்போ நம்ம போயிட்டு நம்ம லேண்டு இருக்குன்னு அளந்தோம். அளந்த பிறகு நைட்டு பதினோரு மணிக்கு வந்தோம். அதே ஆட்டோ.
பது பத்தே முக்கா நைட்டு.
இதே நம்மளுக்கு அங்கே வீடு இருந்ததுன்னா, ஏய் நம்ம வீட்டில் நம்ம இருந்துட்டு போகலாம்ப்பா.
அது வேற ஒரு பிரச்சனை, டாய்லெட் வேற ஒரு பிரச்சனை. ஆனா வந்து நம்ம அந்த ரெடிமேட் வெஸ்டர்ன் டாய்லெட் எடுத்துட்டு போனோம்,
ஆ அது ரெடிமேட் டாய்லெட் எடுத்துன்னு போனதுனால கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க, அப்படியே போச்சுங்க.
பிரச்சனை இல்லை. அப்புறம் ஸ்ரீவாணி பாப்பா ஊஞ்சல் கட்டி இந்த ஆட்டோல அதையும் பார்த்துருப்பீங்க, நல்லா தூங்குனாங்க.
செம்மையாக இருந்தது. ஏன்னா ஏன்னா அந்த ஆட்டோ வந்து எப்படி சொல்கிறது, கம்ஃபர்டபுளாக இருந்ததுங்க.
எங்களுக்கு எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுள், நம்ம வீடு மாதிரி அந்த ஆட்டோ நம்மளுக்கு.
ஏன்னா அந்த அண்ணன் வந்து எனக்கும் வந்து தூக்கிறதுக்கு எங்கன்னா வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு கூட இந்த அண்ணன் மூஞ்சி சிலப்பாமல் வந்து நம்ம நம்ம சொந்தக்காரங்க எங்கள் அண்ணன் கூட இருந்தால் எப்படி இருப்பானோ இல்லை, ஆமாம் அந்த மாதிரி ஒரு நம்ம எப்படி
மூஞ்ச சிலுப்புல அதே மாதிரி ஆஹ் அந்த ஒரு ஃபீல் எங்களுக்கு இருந்தது. இப்ப நானும் எதுனாலும் டக்குன்னு ஆனா வானா குணானா குணானா குணானான்னு டக்குன்னு நானும் கூப்பிடுறேன்.
ஏன்னா
அம்மாவும் புள்ளன்ட்டு அம்மாவும் கூப்பிடுறாங்க, அப்பாவும் கூப்பிடுறாங்க, மாமாவும் கூப்பிடுறாங்க.
நம்ம வீட்டில் ஒரு ஆளுன்னு மாதிரி அவர் இருக்காருங்க. அப்படி சொல்ல முடியாது, நம்ம வீட்டில் ஒரு ஆள் தான் ஆயிட்டாருங்க அவரு.
ஆனா ஆமா, நம்ம வீட்டுல ஒரு ஆளு.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு.
உம் அது மட்டும் இல்ல, நிறைய ஆட்டோல நம்ம போயிருந்தாலும்ப்பா, நிறைய ஆட்டோல நம்மளுக்கு போயிருந்தாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம குணான் ஆட்டோ தான் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளே, நம்ம வீடு எல்லாமே.
நான் இது ஏன் உங்ககிட்ட சொல்கிறோம்னா, ஆமாம் அத்தனை மணிக்கு பதினோரு மணி
இது வரைக்கும் நம்ம எந்த ஆட்டோல ஸ்ரீவாணி பாப்பா தூங்க வச்சுக்கிறோமா இல்ல, மடியிலே தான்.
எ எது எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம பர்சனல் விஷயம்னு கூட தெரியுங்க. இப்போ நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்னா அவர் சொன்னார்னா அது வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எங்களுக்குள்ள அந்த அளவுக்கு பாண்ட் ஆகிட்டார், அவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டார் எங்ககிட்ட.
ஆமா, இப்ப நாங்க எதுனா வந்து இப்போ ஒரு கடைக்கிட்ட கூட இந்த கடையில எதுனா நல்லா இருக்குன்னு போயிட்டு வாங்கினானா, இல்ல இந்த கடை வேணாமா, நான் இன்னொரு கடை காட்டுறேன், அங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
ஆஹா இது வேணாம், இன்னொரு கடையில் அதை விட சார். ஆனால் அதே மாதிரி நல்லா இருக்குதுங்க அந்த கடையில்.
அது நாங்க டெஸ்ட் பண்றதுக்குன்னே ஒரு கடையில வாங்குவோம், நல்லாவே இருக்காது.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து க்ளோஸ் ஆகிட்டார்.
அவரு சொன்ன கடையில போய் வாங்கினா நல்லா இருக்கும் ஆஹ் அப்படின்னுவாங்க.
ஏமா நான் தான் சொன்னேன்ல இங்கே வேணான்ட்டு அப்படி.
குழந்தைக்கு கூட எதனா வாங்கினா கடைங்க பார்த்து நிறுத்துவாங்க, இந்த கடையில நல்லா இருக்கும், அங்க நல்லா
அதுக்கப்புறம் வந்து உனக்கு பேக் சைடு இதாயிடுச்சுல, நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு ஏங்க ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு.
ஆஹ் இன்னும் கூட வலிக்குது. அது
அதுக்கப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று போட்ட வீடியோவில் வந்து லலிதா ட்ரெஸ் பண்ணிட்டு மாற்றிட்டு வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வீடியோ பண்ணிட்டு இருந்தா. க்ரீன் கலரை வந்து புடவை மாற்றிட்டு வந்த பிறகு நீங்கள் எல்லாருமே நினச்சிருக்கலாம் லலிதா வந்து முதல்ல அந்த சாரீ கட்டினிருந்தாங்க, இப்போ நான் அந்த கலர் சாரீ கட்டினுக்கிறாங்களே அப்படின்ட்டு. எல்லாருமே அதுக்கு முன்னாடி இருக்கிற கிளிப்பு பாருங்கள். அப்போ வந்து எனர்ஜியாக பேசுவா, சந்தோஷமாக பேசினப்பா. அதுக்கப்புறம் க்ரீன் கலர் புடவை கட்டின வரும்போது எப்படி சொல்கிறது, பயத்துலேயும் இருக்கும். அது ஒரு மூஞ்சி வந்து நடுக்கத்து அழுகத்துல அப்படின்னு. அது ஏன்னா ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அந்த சிலிண்டர் பழுப்பு இருக்குது இல்லைங்களா, அது நல்லா தான் இருந்தது. நல்லா இருக்கும்போது அந்த பழுப்பு ஹோல்ஸ்ன்னு ஆச்சு. முதல்ல சொன்னாயோ இல்லை இந்த பழுப்பு சரியில்லை மாற்றிருங்கோ மாற்றிருங்கோன்ட்டு. இல்லை லலிதா நல்லா தான் இருக்குது நீ பண்ணு அப்படின்ட்டு சொல்ல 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 நான் லாஸ்ட்டில் மீன் போகிற டைமில் என்ன ஆச்சு, அந்த பழுப்பு வெளியே வந்து பிடுங்கிச்சு. அது பிடுங்கி அந்த கேஸு கீழே அடித்து புகையாக வந்தது. புகையாக வந்து இவன் மேலே பாஞ்சுது பாருங்க. எப்படி சொல் அந்த வடிவேலு ஒரு படத்தில் வந்து, ஆனால் அவன் கால் போடுறான்லங்க, நீ கால் போடுன்ட்டு இப்படி பின்னாடி விழுவார் பார்த்தீங்களா, அது வந்து காமெடி தான். ஏன்னா எப்படி உதாரணத்துக்கு சொல்கிறது தெரில. அந்த மாதிரி அந்த புகை வந்து அந்த நெருப்பு வந்து அப்படியே காலில் அடிச்சுதுங்க. காலில் அடிச்சோன்னா பின்னாடி போய் அப்படியே கவுந்தடிச்சு பின்னாடி போயிட்டான். நல்ல வேளை ஸ்ரீவாணி இல்லை அந்த பக்கம். ஸ்ரீவாணி வந்து கொஞ்சம் தொலை.
ஸ்ரீவாணி பாப்பா வந்து அப்பதான் வந்து கொஞ்சம் எழுந்து போனான்.
ஏ ஆமாம் நல்லாவா அழுதுட்டே இருந்தா.
அதுல இருந்தே முடிவு பண்ணிட்டேன், நான் சமைச்சேன்னா கேஸ்லயே செய்யக்கூடாதுன்னு.
சரி லலிதா நீ போய் அந்த புடவை காட்டினா போ, புடவை எத்தனா போ. ஏன்னா நம்ப மாட்டீங்க நீங்கள், ஆதாரத்தோட காமிச்சாதான் நம்புவீங்க. ஏன்னா நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா அதெல்லாம் தப்பாயிடும். ஏன்னா போக சிலிண்டர் நான் டக்குன்னு வந்து சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டேன்.
வீடியோ எடுத்தோம், ஆனா பட் போடல. இங்க பாருங்க,
பாலிஸ்டர் துணிங்க ஃபுல்லாகவே பற்றிக்கிச்சிங்க. ஃபுல்லாகவே கொஞ்சம் நிமிஷம் உயிர் போய் உயிர் வந்ததுங்க எங்களுக்கு.
இங்க பாருங்க, ஃபுல்லாவே பாருங்க, புடவை எப்படி ஆயிடுச்சு பாருங்க,
நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரில. லலிதா என்ன ஃபுல்லாகவே காலி.
ஃபுல்லாவே.
இது மட்டும் ஆயிடுச்சா? கால் காட்டலே. அந்த புடவை உங்களுக்காக தான் வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா தூக்கி போடணும்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் இந்த கையில லைட்டா ஆயிடுச்சு. இது இங்க பாருங்க, இந்த கையில லைட்டா நெருப்பு பட்டுச்சு, இது நெருப்பு பட்டுச்சு. இது இங்க பாருங்க, இது வந்து கொப்பளமாயிடுச்சு ஃபுல்லாவே. இந்த கை சுத்தீரி அப்படியே கொப்பளமாயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாதத்துலலாம் பாதத்துலலாம் கொஞ்சம் பட்டுது. அப்புறம் இங்க பாருங்க,
காலில் தாங்க மெயின். பார்த்து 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 கொப்பளம் ஆயிடுச்சுங்க. கால் ஃபுல்லாக கொப்பளம்,
இது ஃபுல்லாவே இங்கெல்லாம் கொப்பளம். ஆனாலும் நான் வந்து அது காட்டக்கூடாது இல்லைங்களா, அதனால மட்டும்
முட்டிக்கு மேலெல்லாம் கொப்பளம் வந்திருக்கு. அது காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படி சொல்கிறது, எங்களுக்கு உயிரே இல்லைங்க. உயிர் போய் உயிர் வந்தது. நேற்றுக்கு என்ன நிலமை வந்து சிம்பத்திக்காகலாம் இல்லை, ஜஸ்ட்டு வந்து கையில் இல்லைங்க.
இல்லை, எங்கள் உயிர் எங்கள் கையிலே இல்லை அந்த நேரத்தில் தெரியுமா?
அவ்வளோ இது அந்த இது வந்து நேற்று அவ்வளோ பிரச்சனை இருந்ததுன்னா சரி அவங்க வேற கூப்பிட்டாங்க. அவங்க வந்து கூப்பிட்டு இது மாதிரி லேண்ட் அளக்குறாங்கன்னு. சரி இது
அதுலயும் போய் தானே ஆகணும். ஏன்னா மாமா வர சொன்னாங்க. இப்ப மாமா போகணும்னா கண்டிப்பா நான் கம்பல்சரி போய் தான் ஆகணும். அவரை தூக்கணும் கொல்லணும், அதனால நான் போய் தான் ஆகணும்.
எனக்கு அதே பயம், எனக்கு பயம் வந்து எனக்கு என்னாச்சுன்னு
ஆனா முதுகும் பின்னாடி இன்னும் ஆறல.
முதுகு.
ஒரு நாட்டால முதுகு என்ன தெரியல, அடி மேல அடி.
நேற்று தான். ஏன்னா காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் இது மாதிரி நடந்தது. மறுநாளே இந்த காயம் வேற. அப்போ ரெண்டுமே அன்னைக்கே எல்லாமே ஒரே முட்டா.
இந்த மாசம் பிறந்ததுல இருந்து கொஞ்சம் எனக்கு நேரமே சரியில்லையா என்ன தெரியல. இந்த காலில் வேற அடிபடிச்சா, அது பாப்பா விளையாட்டு இருக்கும்போது காலில் வந்து கல் எடுத்து போட்டாங்களா, இந்த காலில் வந்து இந்த காலில் கல் எடுத்து போட்டாங்களா, அது ஒண்ணு.
அது அப்படியே தான் இருக்கு, இன்னும் அப்படியே தான் இருக்கு. நகம் வந்து பேத்துக்கல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி
இந்த ஸ்ரீவாணிக்கு வேற வாயில வர அப்புறம் வந்து வாயில ஆயிடுச்சு.
ஸ்டீவன்
அப்புறம் எனக்கு வேற கோல்ட் ஆயிடுச்சு.
அந்த மாதிரி அடி மேல அடி விழுந்துட்டே இருக்கு.
அதெல்லாம் ஒரே தடி. அது எதனாலன்னா உங்ககிட்ட வந்து சும்மா இது
ஏன்னா எங்களுக்கோசரம் நீங்க வேண்டிக்குவீங்க, அதனாலதான் வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்றோம்.
ஆமாம், நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி நிறைய பேர் வந்து எங்களை வாழ்த்து தெரிவிக்கிறீங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி சொல்கிறது, நாங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் வந்து இன்னும் முன்னேறணும் அப்படின்ட்டு நிறைய நல்ல உள்ளங்கள் எங்களுக்காக பிரார்த்திக்கிறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த கலெக்ஷன் ட்ரெஸ்ஸு வேறு இருக்குது, அது உங்களுக்கு சீக்கிரம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ஏன்னா கலர் கலர் ட்ரெஸ்ஸு சூப்பராக எடுத்துன்னு வந்திருக்காங்க வீட்டில். அது வந்து நாளைக்கு அந்த வீடியோ நாங்கள் போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
Okay, bye.
okay பாய்.
சரி, பாய் பாய் பாய்.
ஸ்டீவன் தூங்கிட்டு இருக்கிறான், ஸ்டீவன் தூங்கி இருக்கிறான். அதனால அப்படியே பாய் பாய்.